அப்படி இருந்த எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறி லுங்கியெல்லாம் மாறி இப்போ வேட்டிக்கு வந்துட்டேன். ஏன்னா கோயிலுக்கு போகும்போது வெள்ளை வேட்டி போகணும்ல. அப்படி வந்ததுனால என் வீட்டுக்காரிக்கு சுகமாயிருச்சு. இப்படி சுகமாகிறதுக்கு பின்னால எல்லாரும் இயேசு கோயிலுக்கு போங்க, ஊழியம் நம்பாங்கன்னு. இப்போ எங்கள் என்னைய பார்த்தவங்க என்ன செய்வாங்க, என்னடா இப்படி இருந்தா ரவுடி மாதிரி இன்னைக்கு ஆள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டாங்க, இயேசு மந்திரம் போட்டாங்க போல இருக்கியா, யாருக்கும் மயங்காதவன், எதுக்கும் பயப்படாதவன், இவன் இப்போ மாறிட்டானே அப்படின்னு சொல்லி இவங்க கிறிஸ்தவங்க வந்து இவனுக்கு மந்திரம் போட்டாங்க போட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் இப்போ மந்திரம் போட்டாலும் பரவாயில்ல, மாயாஜலம் பண்ணாலும் இப்போ நல்லா இருக்கு, என் வீட்டுக்காரர் நல்லா இருக்கு, அதனால இயேசு நல்லவர் அப்படின்னு சொல்லிக்கிருந்தேன். ஒரு நாள் இப்போ ஜெபம் பண்ணுவேன். காலையிலேருந்து தோத்திரம் தோத்திரன்னுவேன், மாலையிலேருந்து தோத்திரம் தோத்திரன்னுவேன், சின்ன ஜெபம் பண்ணுவேன். அது என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் கொஞ்சம் அவங்களை சொல்லி கொடுத்ததை வச்சு. இப்போ ஒரு நாள் வெள்ளிக்கிழமை உபவாச கூட்டம்னு சொல்லி மதுரையிலிருந்து ஒரு விசேஷ கூட்டம் வைக்கிறவங்க வந்திருந்தாங்க. அன்னைக்கு எஸ்தர் ராசாத்துடைய வரலாறை பிரசங்கத்தில் சொல்லி, எஸ்தர் ராசாத்தி தன்னுடைய ஜனங்களுக்காக உயிரை கொடுக்க துணிந்து நான் போகிறேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லி ராஜாவிடத்துல போனதுனால தான் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எஸ்தர் ராசாத்தி மூலியமா ரட்சிக்கப்பட்டாங்க. அப்படி யார் உங்களுக்குள்ள அந்த இனத்து மேல பற்றுள்ளவங்க, ஜாதி மேல பற்றுள்ளவங்க, உங்க சொந்த பந்தமெல்லாம் ரட்சிக்கப்படணும்னு நினைக்கிறவங்க அப்படின்னு நினைக்கிறவங்களாம் உங்க பணியை நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி பிரசங்கத்துல நிறைய பேசினாரு. பேசிட்டு ஒவ்வொருவராக கூப்பிட்டாரு. ஏப்பா நீ நல்லா இருக்கிறியா? இயேசு கோயிலுக்கு வந்த? ஆமா நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு அந்த சுகமாச்சு. இன்னொருத்தனை கூப்பிட்டு, ஏப்பா நீ நல்லா இருக்கியா? ஆமா நான் நல்லா இருக்கேன், என் பிள்ளைய புருஷன் சரியில்லாம இருந்துச்சு, இப்போ சமாதானமா இருக்கிறேன், இயேசு கோயிலுக்கு வந்தா. இப்படியே ஒவ்வொரு ஆளாக சொல்லிட்டு வந்தாங்க. என்கிட்ட கேட்டாங்க, என் மனைவிக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, அதனால பல கோயில் பார்த்தோம், ஒன்றும் ஆகலை, இயேசுகிட்ட வந்தோம், சுகமாக இருக்கிறோம், அதனால தான் இயேசுகிட்ட வந்திருக்குன்னு சொல்கிறேன். சரி, நீங்கள் இயேசுகிட்ட வந்திருக்கீங்க, இயேசு உங்களுக்கு நன்மை செஞ்சிருக்காரு. ஏன்னா இயேசுகிட்ட நீங்கள் வந்ததுனால உங்களுக்கு நன்மை செஞ்சிருக்காரு. அப்போ அதே போல் உங்கள் ஜாதி ஜனம் அண்ணன் தம்பி சொந்தக்காரனுக்கு சொன்னீங்களா? சொல்லலை. ஏன்னா கேட்கல. நான் அப்படி சொன்னால் யாரும் கேட்கறது இல்லை. அப்போ அந்த பிரசங்கியாரு ஜெபம் நடத்துறாரு. நீங்கள் உங்கள் ஜனங்களுக்கு சொல்லாட்டி போனால் ரத்த பலி உங்கள் மேலே விழுகும். உங்களை ரட்சித்த தேவன் அவங்களுக்கு சொல்ல ரெடியாக இருக்கிறாரு. உங்களுக்கு யாரோ சொல்லி நீங்கள் இயேசு கோயிலுக்கு வந்தது போல அவர்களையும் நீங்கள் இயேசு கோயிலுக்கு கொண்டு வர வேண்டியது உங்களுடைய வேலையாக இருக்குது. அந்த எஸ்தர் ராசாத்தியை போல நீங்கள் மாறாவிட்டால் உங்களுக்கு முழு ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னு ஜெபத்தில் நடத்தினாரு. அப்படி.